ராதே ராதே. அங்க கொஞ்சம் பூ வேலைங்கெல்லாம் பண்ணாம விட்டுருக்கு. நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, இங்க இருக்கிற பூக்களை கொண்டு போய் பூ அலங்காரம் பண்ணிடுங்க.
ஒரு நிமிஷம், மகா பண்டிதினியை நான் பார்க்க முடியுமா?
அதோட அங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே சொல்லி கொஞ்சம் பிரசாத பை கட்ட சொல்லுங்க, சரியா? ராதே ராதே. அட, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். அங்க பிரசாத பை கட்ட சொல்லிருக்கேன், கொஞ்சம் நீங்களும் போய் உதவி பண்ணுங்க. என்னாச்சுமா, ஏன் உங்க கண்ணு கலங்கி இருக்கு? எதுவா இருந்தாலும் சரிம்மா, சொல்லுங்க.
ஒன்னும் இல்லம்மா, இந்த குழந்தைங்கெல்லாம் விளையாடுறத பார்க்கும்போது பழைய ஞாபகம் வந்துருச்சு. ஒவ்வொரு ஜென்மாஷ்டமிக்கும் நீ ராதையாவும் விஷாக்கா கிருஷ்ணனாவும் வேஷம் போடுவீங்க.
அம்மா, எனக்கு தெரியும் விஷாக்கா இல்லாதது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆனா நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், விஷாக்காவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவேன். ரொம்ப சீக்கிரத்துல அவ உங்க கூட இருக்க போறா.
எதுக்காக இப்ப பொய் வாக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்க நீ? எனக்கு நல்லாவே தெரியும், எப்பவுமே உனக்கு விஷாகாவை பத்தி கவலையே இல்லை.
எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்குமா. நீ வாக்கு கொடுத்தா கண்டிப்பா விஷாக்காவை கூட்டிட்டு வருவேனே எனக்கு நல்லா தெரியும். நீ உன் வாக்கை எப்பவுமே நிறைவேத்துவ.
சாஸ்திரி ஐயா, கண்ணன் பிறந்துட்டாரு.
குட்டி கிருஷ்ணனுக்கு ஜெய கூறுங்கள்.
கோவிந்த கோபால் ராதே ராதே, கோவிந்த கோபால் ராதே ராதே, கோவிந்த கோபால் ராதே ராதே, கோவிந்த கோபால் ராதே ராதே.
Govind Gopal Radhe Radhe, Govind Gopal Radhe Radhe, Govind Gopal Radhe Radhe, Govind Gopal Radhe Radhe. Keshav Madhav Radhe Radhe, Girdhar Nagar Radhe Radhe, Govind Gopal Radhe Radhe, Govind Gopal Radhe Radhe.
குட்டி கிருஷ்ணனுக்கு ஜெய்.
தேவா, வாங்க போலாம். இப்ப நீங்க ரெண்டு பேரும் இந்த கடவுள் முன்னால மறுபடியும் ஒண்ணு சேர்க்கப்பட்ட ஜோடி ஆயிட்டீங்க.
பக்தர்களே எல்லாரும் ஆரத்தி எடுத்துக்கங்க, வாங்க.
மகா பண்டிதர் ஐயா, ஒரு நிமிஷம். நான் உங்களுக்கு நன்றி சொல்ல தான் வந்திருக்கேன். நான் மதுரால பண்டிதரா இமார்த்தி, இவ எங்க என்ன செய்றா? அதுவும் மகா பண்டிதர் கூட. நீயா? வா இங்க.
என்ன பண்றீங்க நீங்க?
நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிற இடத்துல நீ என்ன பண்ற?
இத பாருங்க, அவங்க கையை விடுங்க.
நான் இவ கையை விட்டேன்னா இவ கை இங்க இருக்கிற எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடும். ஒன்னா நம்பர் திருடி இவ மகா பண்டிதர் ஐயா, ஒன்னா நம்பர் திருடி. தான் உருவத்தை மாத்திக்கிட்டு அவ இங்க வந்திருக்கா. ஏய், இதெல்லாம் ஏது? எங்க திருடின இதெல்லாம்? யாருக்கிட்ட திருடின இதெல்லாம் சொல்லு.
நீங்க என்ன சொல்றீங்க?
வாய மூடு. இவங்களுக்கெல்லாம் உன்னை பத்தி தெரியாது, ஆனா எனக்கு நல்லாவே தெரியும் உன்னை பத்தி.
கையை விடுங்க.
சரி மகா பண்டிதர் ஐயா, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டேன். நான் சொன்னா நம்ப மாட்டாங்க, அப்புறம் அது போச்சு இது போச்சுன்னு என்கிட்டயே வந்து சொல்லுவாங்க. எத்தனை பாத்திருக்கேனா? என்ன பாக்குறீங்க? ஏன் எல்லாரும் என்ன அப்படி பாக்குறீங்க?
எங்க மகா பண்டிதனி கிட்ட நீங்க எப்படி இவ்வளவு தைரியமா பேசுறீங்க?
மகா பண்டிதினி தான் உங்களை உள்ளேயே வர சொன்னாங்க. இவ்வளவு கௌரவமா உங்களை மதிச்சு தானம் கொடுத்தாங்க. அவங்க கிட்டயே நீங்க அவமரியாதையா நடந்துக்கிறீங்க. இந்த மாதிரி கீழ்த்தரமா நடந்துக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு?
மகா பண்டிதினி இந்த இடத்துல எவ்வளவு பெரிய ஆளு. இந்த ஊர்ல இருக்கிற சேஷாதிரி சாஸ்திரி அவங்களுக்கு அப்பா. அவங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. பேசினா அவ்வளவுதான். போங்க இங்க இருந்து.
போங்க, வெளியில போங்க, வெளியே போங்க, முதல்ல வெளியே போங்க. இங்க இருந்து, இங்க இருந்து போயிடுங்க.
நிறுத்துங்க. இவர் வெளியூர்காரர், நம்ம விருந்தாளி. இந்த மாதிரி இவரை அவமானப்படுத்துறது கொஞ்சம் கூட நல்லது இல்ல. கண்டிப்பா இவர் ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்காரு. நீங்க கிளம்புங்க.
இவ இம்மார்த்தி இல்ல, இம்மார்த்தி இல்ல. இவ பேச்சு, இவ நடவடிக்கை, இவளோட அணுகுமுறை எதுவுமே இம்மார்த்தி மாதிரி இல்லையே. இவ இம்மார்த்தி இல்லைன்னா அப்ப இவ யாரு? ஒருவேளை இம்மார்த்தி கூட பிறந்த இன்னொரு பொண்ணா இருப்பாளோ? முழு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா நான் இப்பவே புரோகிதர் சேஷாத்ரியை கண்டிப்பா பார்க்கணும்.
உண்மையிலே சாஸ்திரி, பிருந்தாவனத்துக்கு வந்து கண்ணனை பார்த்து இவ்வளவு நிம்மதியா ஜென்மாஷ்டமியை கொண்டாடினதுல மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க எங்களை கூட்டிட்டு வந்து இவ்ளோ சந்தோஷத்தை கொடுத்திருக்கீங்க நீங்க.
இதெல்லாம் உங்களோட பெருந்தன்மை. என் வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு நீங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி.
கிளம்புறோமா?
கிளம்புறேன்ப்பா.
நல்லா இருங்க, தீர்க்காயுசா இருங்க. கண்ணனோட கருணை உங்களுக்கு எப்பவும் இருக்கும். அவரோட ஆசீர்வாதத்தால உங்க வாழ்க்கையில இனி எந்த கஷ்டமும் வராது. <laughs> தீர்க்க சுமங்கலியாரு.
ராதே ராதே.
ராதே ராதே வாங்க, வண்டி வரைக்கும் கொண்டு வந்து விடுறேன்.
ராதே ராதே.
பாட்டிமா, எனக்கு ரொம்ப பசிக்குது.
நீ கை கால் அலம்பிட்டு வா, நான் அதுக்குள்ள டிஃபனை ஏற்பாடு பண்றேன். என்னப்பா பண்றீங்க? சீக்கிரமா டேபிள்ல டிஃபனை கொண்டு வந்து வைங்க.
அம்மா, இன்னைக்கு ஜென்மாஷ்டமி ரொம்ப நல்லா போச்சுல. சாஸ்திரி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ஆமா விஷாலி, அந்த கடவுளோட கருணையால எல்லாம் நல்லபடியா நடந்தது. அண்ணா, உன்னை நம்ம இதோட விட்டுடக்கூடாது. சாயந்தரம் நம்ம குலதெய்வ கோவில்ல நல்லபடியா பூஜை பண்ணணும்.
நான் இல்லாம அது எப்படி நடக்கும்? ராதே ராதே.
வணக்கம் சித்திமா.
நல்லா இரு,
எப்படி இருக்க தேவா?
நல்லா இரு.
என்ன நின்னுகிட்டே இருக்க? ஆசீர்வாதம் வாங்கு.
வாங்கிட்டேன்பா, வாங்கிட்டேன்.
கால்ல விழு, கால்ல விழு.
எங்க வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
சித்திமா வாங்க, உட்காந்தே பேசலாம். உட்காருங்க உட்காருங்க. சித்திமா, எனக்கும் இங்க எல்லா உரிமையும் இருக்குல்ல. நான் இங்க இருந்து கிளம்பும் போது நீங்க எல்லாரும் ரொம்ப கோவமா இருந்தீங்க போல இருக்கு. அதனாலதான் நான் யாருக்கிட்டையும் எதுவும் பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். நீங்க தப்பா நினைச்சிட்டீங்கல்ல? உங்க கோவம்லாம் முடிஞ்சு நீங்க ஒரு நிதானத்துக்கு வரணும்னு நான் இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு அப்படி எவ்வளவு நாள் தான் கோவம் இருக்கும், நீங்களே சொல்லுங்க.
சித்தப்பா, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் தான். ஆனா இப்போ இவ்ளோ தூரம் உறவு கொண்டாடி உரிமையோட வந்திருக்கீங்களே, இதோ இந்த குடும்பமே கஷ்டப்பட்டதே, அப்போ ஏன் எங்களை விட்டுட்டு போனீங்க? உங்களுக்கு உரிமையுள்ள இந்த குடும்பம் அப்ப சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டது இல்ல, அப்ப நீங்க என்ன கொடுத்தீங்க? சித்தப்பா, உரிமை கொண்டாடுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு. ஆனா அது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்ல.
அது
சுகத்திலையும் சரி துக்கத்திலையும் சரி, நீங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த குடும்பத்தை அலட்சியப்படுத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் ஏதாவது சொல்றதுக்கு முன்னால நீங்க இங்க இருந்து போறதுதான் நல்லது.
அப்படியெல்லாம் சொல்லாத விவேக், நீ ரொம்ப பேசுற. ஏன் அப்படியெல்லாம் பேசுற? நீ எல்லாம் சின்ன பையன், பெரியவங்க மேலெல்லாம் கோவப்படக்கூடாது, அதெல்லாம் தப்பு, உனக்கு தெரியாது. பாருங்க சித்திமா, நான் பார்த்து வளர்ந்த பையன் என்னையே வெளியே போக சொல்றான். நான் தப்பு பண்ணது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேனே. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை தான் அப்படி செய்ய வச்சதுன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. உங்களை விட்டு நாங்க போனதுக்கு அப்புறமா என் வாழ்க்கையில நான் எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள்லாம் அனுபவிச்சேன் தெரியுமா சித்திமா? நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு என் வாழ்க்கையில கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சது. நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். தினமும் உங்க எல்லாரையும் நினைச்சு அழுவேன்.
நான் பண்ண தப்பு உணர்ந்ததுனாலதான் இனிமேலாவது நாம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு திரும்பி வந்திருக்கேன் சித்திமா. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி சித்திமா, கண்டிப்பா நான் எப்பவும் நாய் மாதிரி உங்க காலடியிலேயே இருப்பேன்.
அப்படி இல்ல சுஷீல், நீங்க நாய் மாதிரி தான் நடந்துக்கிறீங்க. என்னதான் குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது புத்திய காட்டுற மாதிரி தான் இருக்கு.
சித்தப்பா, நீங்க ரெண்டு பேரும் இப்ப இங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உங்க கையில இருந்த பணம் எல்லாம் தீந்து போயிருச்சு. உங்களுக்கு எப்பவுமே இந்த மாதிரி ஆடம்பரமா வாழ்ந்துதான் பழக்கம். ஆனா இந்த வீட்டுல நிச்சயமா உங்களுக்கு இடம் இல்ல. தயவு செஞ்சு போயிடுங்க.
நீங்க சொன்னா போகணுமா என்ன? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு. நானும் இந்த மகா பண்டிதர் குடும்பம் தானே. நீங்க மறந்துட்டீங்களா என்ன? அப்பாவும் நானும் இந்த பண்டிதர் குடும்பத்துல ஒரு அங்கம்தான். குடும்பம்னா என்னன்னு உனக்கு தெரியுமா?
நீ இப்ப எதுவும் பேசாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது அர்ஜுன்.
அதுக்காக
அர்ஜுன், சின்ன பசங்க உங்களுக்குள்ள என்ன பேச்சு? அவன் உன்னோட பெரியவன் இல்ல, பெரியவனுக்கு பேசுற அதிகாரம் இருக்கு, பேசட்டும் விடு.
இல்லப்பா அவரு.
சின்ன பையன் பேசாம கேளு. சித்திமா, இந்த குடும்பத்துக்கு நீங்க தான் எல்லாமே. எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. நீங்க இந்த குடும்பத்தில் இருக்கிற யாரையும் எப்பவும் எதுக்கும் விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
நீங்க இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு தான் நாங்களும் நினைச்சோம். அப்படி நீங்க நினைச்சு நடந்தா எனக்கு தெரியல. அவ்வளோ சீக்கிரம் எதையும் மறக்க முடியாதுல்ல.
பாருங்க சித்திமா, விவேக்குக்கு நான் பேசுறதுல எந்த நம்பிக்கையும் இல்லை. ஒருவேளை அவன் பொண்டாட்டியே நேர்ல வந்து சொன்னா நம்புவானா என்னமோ. ஆமா, ரெண்டாளையும் வெளியில தான் காத்துக்கிட்டு இருக்கா. மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்படுறா.
இருங்கப்பா, நான் பேசுறேன். விவேக்கண்ணா, நீங்க பேசுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீங்க எங்க ரெண்டு பேரையும் தப்பா நினைச்சிட்டீங்க போல இருக்கு. இத பாருங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்க தப்பு பண்ணியிருந்தோம்னா, உங்களை கஷ்டப்படுத்தி இருந்தோம்னா அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன். விவேக்கண்ணா ப்ளீஸ், தயவு செய்து எங்களை புரிஞ்சுக்கங்க.
அர்ஜுன், நான் உன்னை புரிஞ்சுக்கிறதுல எப்பவுமே தப்பு பண்ணது கிடையாது. நீ பண்ண தப்புக்கு நான் உன்னை எப்பவும் மன்னிக்க தயாரா இல்ல. நீ அந்த தப்பை நியாயப்படுத்த முயற்சி செய்யாத. ஏன்னா நான் மிருணாளினியை விவாகரத்து பண்றதா எப்பவோ முடிவு பண்ணிட்டேன்.
இல்லைன்னா நான் என்ன சொல்ல
போதும், இதுக்கு மேல நான் எதையும் கேட்க விரும்பல. நீங்க எல்லாரும் இங்க இருந்து கிளம்புறது நல்லது.
நீங்க என்ன சொல்றீங்க சித்திமா? வா.
வரேன்.
என்னாச்சு? நீங்களாம் ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க? நம்ம கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போச்சு. இனிமே நாம எல்லாரும் நிம்மதியா இருக்கணும். அதனால நீங்க எல்லாம் டென்ஷன் இல்லாம இருங்க. இப்ப நான் தேவா கிட்டையும் ராதிகா கிட்டையும் ஒன்னே ஒன்று தான் கேட்க போறேன். அவங்க கூடிய சீக்கிரம் எனக்கு ஒரு குட்டி மகா பண்டிதரை கொடுக்கணும்.
ஆமாம்மா, அந்த நாளுக்காக தானே நாம காத்துக்கிட்டு இருக்கோம்.
வா தேவா.
நான் ஆரத்தி தட்டை வச்சுட்டு வரேன்.
ஐயா, பண்டிதர் சேஷாத்ரியை பார்க்கணும். அவரை எங்க பார்க்கலாம்னு சொல்ல முடியுமா?
அதோ இருக்காரு.
சாஸ்திரி ஐயா வணக்கம்.
சொல்லுங்க. ராதே ராதே.
என் பேரு பண்டிதர் தாராசங்கர், மதுரால இருக்கேன். உங்களுக்கு பனாரஸ்ல இருக்கிற பண்டிதர் ராம்சரண் சுக்லாவை பத்தி தெரியுமா?
நல்லாவே தெரியும். என் குருவோட குருவாச்சு அவரு.
சின்ன வயசுல இருந்து அவர் தான் எனக்கும் குரு. நான் பண்டிதர் ராம்சரண் சுக்லாவோட சிஷ்யன். ரொம்ப வருஷம் அவர் கூட தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் திரும்ப மதுராக்கு வந்துட்டேன்.
உங்களை மாதிரி பெரிய மனுஷங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா பண்டிதரையா, மண்டபத்துல நீங்க ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னு மட்டும்தான் எனக்கு புரியல.
அது இந்த மகா பண்டிதினி உங்களோட பொண்ணு தானா?
ஆமா, என்னோட பொண்ணுதான்.
நான் கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க உங்க வீட்டில தான் பிறந்தாங்களா?
ஏன் அப்படி கேக்குறீங்க? உங்களை மாதிரி படிச்ச பண்டிதர் இந்த மாதிரி கேட்கலாமா?
இல்ல இல்ல, தப்பா நினைச்சுக்காதீங்க, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. இப்ப இந்த கேள்விய எனக்காகவும் மகா பண்டிதனிக்காகவும் உங்களுக்காகவும் தான் கேட்கிறேன். ஒரு சம்பந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம்?
இல்ல சாஸ்திரிகளே, நான் அது என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு முன்னாடி என் கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
மகா பண்டிதரே, அது என்னோட பொண்ணுதான். அவளோட பேரு ராதிகா. ஆனா உண்மையை சொல்லணும்னா அவ எங்க வீட்டுல பிறந்த பொண்ணு இல்ல. அவளை நான் ஒரு கோவில்ல இருந்து கூட்டிட்டு வந்து வளர்த்துட்டு வர்றேன். ஆனா நான் அவளை கடவுள் எனக்கு கொடுத்த பொண்ணா ஏத்துக்கிட்டு நல்லபடியா இவ்வளவு நாளா வளர்த்திட்டு வர்றேன்.
அப்படின்னா அவ இமார்த்தியோட சகோதரி தான்.
இமார்த்தியா?
ஆமா, அவ இமார்த்தியோட சகோதரி தான்.
என்ன அர்த்தம்?
அர்த்தத்தை சொல்றேன் சாஸ்திரி ஐயா. எனக்கும் உங்களுக்கும் ஒரு நெருங்கின சம்பந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம்?
இப்ப அது உங்களுக்கு புரியணும்னா, நான் மதுராவோட வசுதேவர், நீங்க கோகுலத்தோட நந்தர்.